என்னுடைய ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம், பக்த கோடிகளுக்கு வணக்கம். நமது தர்மத்தை காப்பதற்காக நம்ம நம்ம இப்போ அரசியலுக்கே போக வேண்டாம், தர்மத்தை காப்பதற்காக இப்பொழுது நாம் நடத்துகின்ற போர் ஒரு குருட்சேத்திர போர் மாதிரி. இது பாரத போர்னு வச்சுக்கோங்களேன். இதை வந்து கிருஷ்ணன் அன்றைக்கு பாரத போரை நடத்தினான். இன்னைக்கு Veeramani வாயில கிருஷ்ணன் வந்து உட்கார்ந்து இன்னைக்கு அடுத்த பாரத போரை ஆரம்பிச்சிருக்கான். இது தர்மத்துக்கும் அதர்மத்திற்கும் நடக்கிற யுத்தம். இன்னைக்கு விடுதலை பத்திரிகையில ஒரு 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 கட்டுரை எழுதியிருக்கான். என்னன்னா, ஒழுக்கத்தை ஓம்பிய பெரியார் எங்கே, ஒழுக்க கேடன் கிருஷ்ணன் எங்கேன்னு போட்டிருக்கான். பெரியாரையும் கிருஷ்ணரையும் போய் கம்பேர் பண்ணலாமா? பெரியார் ஒரு தெரு பொறுக்கி நாய். அவன் அவனுக்கு என்ன ஒழுக்கம் இருந்தது? அவன் வீட்டுல வளர்த்த பொண்ண அவன் பொண்ணு வயசுல இருந்தவன கல்யாணம் பண்ணிட்ட ஒழுக்கம் கெட்ட நாய் அவனோட வந்து கிருஷ்ணரை கம்பேர் பண்ணான். கிருஷ்ணனோட கம்பேர் பண்ண முடியுமா? கிருஷ்ணர் யாரு? இத மாதிரி வேசிக்கு பிறந்த Veeramani போன்றவர்கள் எல்லாம் வியாபாரமாக இதை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இது இது இந்த கொந்தளிப்பு உலகத்தில் உள்ள அனைத்து இந்துக்களுக்கும் இருக்கிறது. எனவே தயவு செய்து அன்பர்களே, ஏப்ரல் பதினெட்டு கீதையில வந்து அத்தியாயம் பதினெட்டு, சபரிமலையோட புனித படிகள் பதினெட்டு, பதினெட்டுனா வெற்றின்னு அர்த்தம். தயவு செய்து இந்த தீக்கா நாய் Veeramani எந்த கட்சியை சார்ந்திருக்கிறானோ, எந்த கூட்டணியை சார்ந்திருக்கிறானோ அந்த கூட்டணிக்கு நீங்கள் கையில மை வச்ச உடனே நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த நாய்களை ஞாபகம் வச்சுக்கிறீங்களோ இல்லையோ, நீங்கள் ஓட்டு போறதுக்கு முன்னாடி உங்க கிருஷ்ணரையும் ராமரையும் ஒரு வாட்டி கண்ணில் நினைச்சுக்கோங்க. நீங்க டெய்லி கோயிலுக்கு போறதை நினைச்சுக்கோங்க. இந்த நாய்களுக்கு ஓட்டு போட்டு நீங்க திருப்பி கோயிலுக்கு போனீங்கன்னா அதுல அர்த்தமே இல்லை இந்துக்களே. தயவு செய்து நான் தப்பா சொல்ல நினைச்சுக்காதீங்க. இவங்களுக்கு போட்டுட்டு இவங்க காசு கொடுத்தா வாங்கிக்கோங்க, தப்பு இல்லை. ஏன்னா இது நம்மளோட பணம், நம்மள்ட்ட இருந்து கொள்ளையடிச்ச பணம். இவங்க காசு கொடுத்தா வாங்கிக்கோங்க. ஆனா வாங்கிட்டு யாருக்கு நம்ம தர்மத்தை, இந்து தர்மத்தை யார் காக்கிறார்களோ அவர்களுக்கு மட்டும் போடுங்கள். பாரத போர் நடத்துவதற்கு ஒரு கிருஷ்ணன் வந்தான். இன்றைக்கு தர்மத்துக்கும் அதர்மத்திற்கும் நடக்கிற போரை நடத்துவதற்கு Modi என்ற வடிவிலே கிருஷ்ணன் வந்திருக்கிறான். அதனால் தயவு செய்து நீங்க ஓட்டு போடும்போது சிந்திச்சு இந்த நாய்களை புறக்கணியுங்கள் என்று பணிவோடு, மிக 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 பணிவோடு நமஸ்காரங்களோடு கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம், நன்றி.